அனைவருக்கும் வணக்கம். TamilOne TV 20வது வருஷத்தில் காலடி எடுத்து வைக்க போகுது. இன்றைக்கி இந்த விஷயத்த சொல்லுவோம், நாளைக்கு இந்த விஷயத்த சொல்லுவோம், அடுத்த வாரத்திலேருந்து சொல்லுவோம், அடுத்த மாதத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்ற விஷயம் இன்றைக்கி நாங்கள் சொல்ல போகிறோம். எங்கள்கிட்ட இருக்க மிகப்பெரிய வீக் பாயிண்டில் அது ஒன்றும் இல்லையா, நாங்கள் அப்புறம் சொல்லுவோம் அப்புறம் சொல்லுவோன்றதுக்கு மாதிரி எப்படி லேட் ஆகிடுது. 19 வருஷங்களை கடந்து 20வது வருஷத்தை காலடி எடுத்து வைக்கிற அந்த விஷயத்தை முன்னிட்டு TamilOne TV December மாதம் 20ஆம் தேதி ஒரு நிகழ்ச்சியை ஒழுங்கு செய்திருக்கிறோம். T20 ஒன்றாக முன்னோக்கி, இதுதான் கன்செப்ட். டிசம்பர் 20ஆம் தேதி நடக்க இருக்குது. 19 வருஷங்கள் TamilOne TV இங்கே கனடாவில் டொரண்டோவிலேருந்து ஒளிபரப்பாகிற ஒரு தமிழ் தொலைக்காட்சி, ஒரு கம்யூனிட்டி சேனல் அப்படின்னு சொல்லலாம். தமிழ் மொழி பேசுகின்ற மக்களுக்கான ஒரு தொலைக்காட்சியாக 19 வருஷங்களை கடந்திருக்கு. இப்போ டொரண்டோ அப்படின்னு சொல்கிறது வந்து தமிழர்களின் மேற்குலக தலைநகரம் அப்படின்னு சொல்லலாம். வெஸ்ட்டில் இருக்கிற ஒரு கேபிட்டல் டொரண்டோ. தமிழ் மக்களை பொறுத்த வரைக்கும் லட்சக்கணக்கான தமிழ் மக்கள் இருக்கிறாங்க. புள்ளி விவரப்படி ஒஃபிஷியலாக ஒரு 2 லட்சத்துலேருந்து 3 லட்சம் வரைக்கும் சொன்னாலும் ஒரு 5 லட்சம் வரையிலான தமிழ் மக்கள் இருக்கிறாங்க, இலங்கை தமிழ் மக்கள். அதை தவிர ஓவராலாக பார்த்தா கிட்டத்தட்ட 1 மில்லியன் தமிழ் மக்கள் இருப்பாங்க. இந்தியன் தமிழ், மலேசியன் தமிழ், தமிழ் பேசுகிற மக்கள் அப்படின்னு கிட்டத்தட்ட 1 மில்லியன் தமிழ் மக்கள் இருப்பாங்க. அவ்வாறான ஒரு இடத்துல இருந்து இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு தொலைக்காட்சி 20வது வருஷத்தில் காலடி எடுத்து வைக்கிறது. ஊடகம் அப்படின்றது ஒரு சமூகத்தின் கண்ணாடி அப்படின்றத விட சமூகத்தை வழிநடத்தி கொண்டு போகிற, சமூகத்தோடு பயணிக்கின்ற ஒரு விஷயம். ஆனால் இன்றைய காலத்தில் இந்த டிஜிட்டல் உலக இந்த ஊடக பயணத்தில் வந்து ஊடகம் அப்படின்றது மிகப்பெரிய சவாலுக்கு உட்பட்ட சவாலை சந்திக்கின்ற ஒரு விஷயமா இருக்குது. குறிப்பாக மரபு ரீதியான ஊடகங்கள், ட்ரெடிஷ்னல் மீடியாஸுக்கு பல பிரச்சனைகள் இருக்குது. இப்போ குறிப்பாக ஊழியர்களை வச்சிருக்கிறது, டெக்னீஷியன்ஸை வச்சிருக்கிறது, அவங்களுக்குரிய சேலரிஸ் பே பண்ணுறது, மெயின்டெனன்ஸ், நிறைய விஷயங்கள். இப்போ முழுமையான ஒரு ஊடகங்களை நடத்துகிறவர்கள் அந்த சவால்களை எதிர்நோக்குவாங்க. அதை தவிர இப்போ இந்த டிஜிட்டல் மீடியா அப்படின்றது ரொம்ப இலகுவாக, ரொம்ப குறைஞ்ச செலவில் தனியொருத்தராக இருந்து ரொம்ப ட்ரெடிஷ்னல் மீடியா செய்ய முடியாத பல விஷயங்களை செய்கின்ற ஒரு காலகட்டமாக இது மாறிடுச்சு. அப்போ இந்த ஒரு ட்ரெடிஷ்னல் மீடியா, ஒரு மரபு ரீதியான ஊடகத்தை தொடர்ந்து கொண்டு நடத்துறது, அதை அப்படியே தக்க வச்சிருக்குது அப்படின்றது மிகப்பெரிய சவால். உலகளாவிய ரீதியில் பல ஊடகங்கள் மூடப்படுகிறது, டோட்டலாக க்ளோஸ் டவுன் பண்ணுறாங்க. ஆனால் TamilOne TV 20வது வருஷத்தில் காலடி எடுத்து வைக்கிறது. இன்னமும் பெல்லில், ரோஜர்ஸில் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும், ஐபிடிவியில் தமிழ் ஒன் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்போது டிஜிட்டல் தளங்கள்லையும் ரொம்ப தேவையான விஷயங்களோடு நாங்கள் உங்களை சந்திக்கிறதுக்கு தயாராகி கொண்டிருக்கிறோம். ஃபேஸ்புக், டிக்டாக், இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி யூடியூப் வழியாக நாங்கள் சந்திப்பதற்கான ஒரு தயார்படுத்தலை செய்துட்ருக்கோம். இந்த பதிவு அதனை நோக்கியதாக இருக்குது. இப்போ எல்லாரும் கேள்வி கேட்கலாம், TamilOne TV என்ன செய்துட்ருக்கு, என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கவங்களுக்கான ஒரு மெசேஜ், அப்படி இல்லாட்டி ஒரு தகவல், அதுதான் இந்த ஒன்றாக முன்னோக்கி. இந்த 20ஆம் தேதி நாங்கள் சந்திக்க போகிற விஷயம் அதுதான், ஒன்றாக முன்னோக்கி.
இப்போ பார்த்தா முழுமையாக ஒரு நாங்கள் புலம்பெயர்ந்து பல தசாப்தங்களை கடந்து விட்டோம். எங்களுக்கு வந்து தாயகத்தில் இருக்க பிரச்சனைகள், அது சம்மந்தமான விஷயங்கள், அது சம்மந்தமான அரசியல் விஷயங்கள், அது சம்மந்தமான சமூக விஷயங்கள், ஆலயங்கள், பாடசாலை, கல்வி அப்படின்னு சொல்லி ஒரு புறம் ஆர்வம் இருக்குது. இங்கே நாங்கள் வாழ்கிற நாடுகளில், குறிப்பாக இப்போ நாங்கள் கனடா டொரண்டோலேருந்து பேசுகிறோம்னா, இங்கே வாழ்கிற நாடுகளில் அரசியல், சமூகம், பொருளாதாரம் சார்ந்த, கலாச்சாரம் சார்ந்த பல சவால்கள் இருக்குது. இப்போ எங்களோட தலைமுறை வந்து புலம்பெயர்ந்த முதல் தலைமுறை எடுத்துட்டால் அவங்க தங்களுடைய ரெண்டாவது மூன்றாவது தலைமுறையை இப்போது சந்திக்கின்றார்கள். இப்போ பிள்ளைகள், பிள்ளைகளோட பிள்ளைகள் இங்கே நாட்டில் பிறந்த பிள்ளைகளாக மாறிக்கொண்டிருக்கின்றது. இப்போ அவங்க முகம் கொடுக்கிற சவால்கள். இப்போ நாங்கள் ஊடகமாக எந்தெந்த விஷயங்களை பார்க்கலாம், எந்தெந்த விஷயங்களுக்கு எங்களுடைய பார்வையை செலுத்தலாம் அப்படின்னு கேட்டால், டிஜிட்டல் உலக காலத்தில் இந்த சவால் மிக்க ஊடக பயணத்தில் இது எல்லா விஷயங்களையுமே எங்களால் ஒரு பார்வையில், ஒரு புள்ளியில், ஒரு ஊடகமாக பார்த்து அதனை கொண்டு நடத்துறது மிகப்பெரிய சவாலான விஷயம், சாத்தியப்படாத விஷயம். அதனால தான் நாங்கள் இந்த 20வது வருஷம் காலடி எடுத்து வைக்கிற இந்த நேரத்தில் எங்களுடைய கருத்துகள் சிலருக்கு ஓகேயாக இருக்கலாம், சிலருக்கு விமர்சனத்துக்குரிய விஷயமா இருக்கலாம். ஆனால் நாங்கள் இந்த பதிவின் மூலமாக, நான் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன், இந்த பதிவு வந்து சில வேளையில் இது பதிவேற்றதுக்கான பதிவாக இல்லாமல் கூட இருக்கலாம், ஒரு அப்லோட் பண்ணுறதுக்கான விஷயமா இல்லாமல் கூட இருக்கலாம், எங்களுக்கான ஒரு டிஸ்கஷனுக்கான ஒரு கலந்துரையாடலுக்கான பதிவாக கூட நான் இதை எடுத்துக்கொள்ளணும். எல்லாம் எல்லாத்தையும் செய்ய முடியாது. இப்போ பொதுவாக நாங்கள் ஒன்றாக முன்னோக்கி அப்படின்னு சொன்னதுக்கான காரணம் என்னென்ன விஷயங்கள் நாங்கள் கவனம் செலுத்தலாம். இப்போ இதை பார்த்துட்டு இருக்க ஒரு இண்டிவிஜுவல், ஒரு தனிப்பட்ட மனிதர் எடுத்தால், ஒரு தனி மனிதருக்கு பார்த்துட்டு இருக்க இண்டிவிஜுவலாக இதை ஃபோனில் தான் எல்லாம் டிவி பார்க்குறாங்க. அது இந்தியாவில் இருக்க விஜய் டிவியாக இருந்தாலும் சரி, இலங்கையில் இருக்க சக்தி டிவியாக இருந்தாலும் சரி, இப்போ அநேகமாக தொலைபேசியில் தான் டிவி பார்க்குறேன். இப்போ ஃபோனில் பார்த்துட்டு இருக்கீங்க, நீங்கள் தனியாக தான் பார்க்குறீங்க. இப்போ முன்ன மாதிரி கூட்டமாக பொழுதுபோக்கு அம்சங்களை ரசிக்கிற ஒரு தன்மை குறைஞ்சிட்டு, முன்ன தான் தியேட்டர்ஸுக்கெல்லாம் எல்லாம் ஒன்றா ஃபேமிலியாக போவோம், என்ன ஒரு குடும்பமாக இருந்து டிவி பார்ப்போம். இப்போ அப்படிலாம் சந்தர்ப்பங்கள் இல்லை, எல்லாம் ஃபோனில் பார்த்துட்றாங்க. ட்ராமா கூட வீட்டில் இப்போ டிவியில் ரிவைண்ட் பண்ணி அம்மா ஒரு நேரம், அம்மா ஒரு நேரம், ஒய்ஃப் ஒரு நேரம், நாங்கள் ஒரு அப்படி பார்க்குற ஒரு சுச்சுவேஷன் வந்துட்டுது. ஸோ தனியாக பார்த்துட்டு இருக்க ஒருத்தருக்கு என்ன தேவை? அவரோட மனம் வந்து அமைதியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், திருப்தியாக இருக்கணும், அவரோட வாழ்க்கை முன்னேற்றமாக மாறணும், இந்த சமூகத்தோடு சேர்ந்து அவர் பயணிக்கணும். ஸோ நாங்கள் இன்ஃபர்மேஷன்ஸ் அப்படி இல்லாட்டி தகவல்கள் வழங்குறது அந்த தனியொருத்தருக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக மாறிடக்கூடாது. இப்போ பார்த்தீங்களா இருந்தால் இந்த ஊடகங்கள், இந்த டிஜிட்டல் ஊடக காலத்தில் வந்து இப்போ இந்த வீடியோ 5-10 நிமிஷம் போகுதுனாலே யாரும் பார்ப்பாங்களான்னு சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா எல்லாம் 30 செகண்ட், 45 செகண்ட், 1 மினிட்டுக்குள்ளே அடுத்து ஸ்க்ரோல் பண்ணி கொண்டு போயிடுறாங்க. ஷார்ட்ஸ்ன்றாங்க, ரீல்ன்றாங்க, ஒரு எங்களோட மைண்ட் வந்து ரொம்ப டிஸ்டர்பாக இருக்குது, ரொம்ப குழப்பமாக இருக்குது. அப்போ நாங்கள் ஒரு ட்ரெடிஷனல் ஒரு மீடியா, மரபு ரீதியான ஒரு ஊடகம், 20 வருஷம் 19வது வருஷத்தை கடந்து 20 வருஷத்துக்கு வாரம். ஸோ சமூகத்துக்கு என்ன மாதிரியான ஒரு பயணத்தை வழங்கலாம், வழிகாட்டலாக இருக்கலாம், சேர்ந்து பயணிக்கலாம் அப்படின்றதுக்கான ஒரு சந்திப்பாக கலந்துரையாடலாகத்தான் இந்த டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி நாங்கள் முன்வைக்கிற ஒன்றாக முன்னோக்கி T20 நிகழ்ச்சி அமைய இருக்குது. இது மெட்ரோபாலிட்டன் சென்டரில் நடக்க இருக்குது. இது சம்மந்தமான விவரங்களை நாங்கள் தமிழ் ஒன் டிவியில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். அது சம்மந்தமான விவரங்களை, மேலதிக விவரங்கள் தேவையான விஷயங்களுக்கு இந்த டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் தரோம். 416-389-7078 இதுதான் நம்பர். இப்போ நாங்கள் மேற்குலகத்தின் தலைநகரம் டொரண்டோவிலேருந்து பேசுகிறோம்னு சொல்லியிருந்தோம். இந்தியா, இலங்கை, மலேசியா, சிங்கப்பூருக்கு அப்பால் ரொம்ப அதிகமான தமிழ் மக்கள் இருக்கிற இடம் இங்கே கனடா, அதுவும் டொரண்டோ. அப்போ இங்கேருந்து நாங்கள் முன்னெடுக்க போகிற இந்த முயற்சி இப்போ நாங்கள் வரைமுறைப்படுத்தினா ரெண்டு விஷயம். ஒன்று பேக் ஹோம் அப்படின்னு சொல்கிற தாயகம், அது இலங்கையாக இருக்கலாம், இந்தியாவாக இருக்கலாம், நாங்கள் இருந்து வந்த நாடுகள். அங்கே எங்களுடைய பங்களிப்பு, எங்களுடைய உறவுகள், எங்களுடைய சகோதரங்கள், எங்களுடைய வேர் அங்கே தான் இருக்குது. ஸோ அங்கே நாங்கள் சந்திக்கிற பிரச்சனைகள், அது பொது வேலை திட்டங்கள், பொது பிரச்சனைகள், அரசியல் விஷயங்கள். அதை தாண்டி கலாச்சாரம், விளையாட்டு, கல்வி, இதுக்கெல்லாம் நிறைய பேர் பங்களிப்பு செய்துட்டு இருக்காங்க. இப்போ நாங்கள் அந்த விஷயங்களை கவனிக்கிறவங்களுக்கான ஒரு ஒரு சேர்ந்து பயணிக்கின்ற ஒரு புள்ளியாக இருக்க விரும்புகிறோம். நாங்களும் கூட சில விஷயங்களை முன்னெடுப்போம். குறிப்பாக சொல்லப்போனால் நாங்கள் அந்த அறிவிச்சிருந்தோம் எங்களுடைய மெகா பிளாஸ்ட் நிகழ்ச்சியில் பூமி தானம் அப்படின்ற விஷயம், ஒரு பூமி தானம் அப்படின்ற ஒரு கன்செப்ட் அறிவிச்சிருந்தோம். வரதா சண்முகநாதன் ஒரு அம்மா அவரால்ன்ற கன்செப்ட், அவங்க மூலமாக அந்த விஷயத்த சொல்லியிருந்தோம். இங்கே இருக்கிற மக்கள் எவ்வாறு தங்களுடைய அந்த பாவிக்கப்படாமல் அப்படி இல்லாமல் போகிற கைவிடப்பட போகின்ற காணி பூமிகளை அங்கே தாயகத்தில் கஷ்டப்படுற அப்படி இல்லாட்டி காணி பூமி இல்லாதவங்களுக்கு தானமாக வழங்கலாம் அப்படின்ற ஒரு கன்செப்ட். அதே மாதிரி நாங்கள் ஒரு விளையாட்டு நிகழ்ச்சிகளை நடத்தியிருந்தோம் கடந்த இந்த வருஷம். அப்போ இது நாங்கள் செய்கிற ஒரு சின்ன ஒரு துளி, ஒரு புள்ளி. இது மாதிரி நிறைய பேர் தங்களால் முடிஞ்ச நிறைய அமைப்புகள் தங்களால் முடிஞ்ச பல விஷயங்களை சொந்த நாட்டுக்கு செய்து கொண்டிருக்கிறாங்க. அந்தந்த நாடுகள்லேருந்து வந்தவங்க தங்களோட ஊருக்கு, தங்களோட பாடசாலைகளுக்கு, தங்களோட கிராமங்களுக்கு அப்படியான விஷயங்களை செய்து கொண்டிருக்காங்க. நாங்கள் சொல்லல எல்லா விஷயத்துலையும் எங்களால் இணைந்து செய்யப்பட முடியும். ஆனால் எங்களால் முடிஞ்ச பல விஷயங்களை உங்களோடு சேர்ந்து பயணிக்கிறதுக்கு, சேர்ந்து வழங்குறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதற்கான ஒரு ஆரம்ப புள்ளியாக இந்த T20 ஒன்றாக முன்னோக்கி அப்படின்ற இந்த கருப்பொருளை நாங்கள் முன்வைக்க போகிறோம்.
இங்கே இருக்கிற தமிழ் மக்கள் அதை பார்த்துட்டு இருக்கவங்களா இருக்கலாம், இல்லாட்டி எங்களோட தொடர்பு கொள்ளக்கூடியவங்களா இருக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட அபிப்பிராயங்கள் இருக்கும், தனிப்பட்ட கருத்துக்கள் இருக்கும். அது அரசியல் ரீதியாக இல்லாட்டி சிந்தனை ரீதியாக, கருத்தியல் ரீதியாக ஒவ்வொருத்தருக்கும் இண்டிவிஜுவல் ஒப்பீனியன் இருக்கும். அப்போ எங்களால் கட்டாயமாக இந்த அமைப்பு ரீதியாக இருந்தாலும் சரி, தனிப்பட்ட ரீதியாக இருந்தாலும் சரி, எல்லாரையும் ஒன்றாவே எல்லா விஷயத்திலையும் இணைக்க முடியாது. ஆனால் இப்போ எங்களுடைய சிந்தனை என்னவாக இருக்குண்டா, ஏதாவது ஒரு அடிப்படை, ஒரு பேசிக்கில் வந்து சில சில விஷயங்களை நாங்கள் சேர்ந்து பயணிக்கலாம் தானே. அந்த அந்த அடிப்படை மிக ஒரு காமன் பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங், அந்த விஷயத்தில் சேர்ந்து பயணிக்கக்கூடியவங்களோட நாங்கள் சேர்ந்து பயணிக்க இருக்கிறோம். சிறு துளி பெருவெள்ளம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எங்களுடைய இந்த முயற்சியை நாங்கள் சிறு துளியாக தான் எடுக்கிறோம். இப்படி துளிகள் நிறைய இந்த சமூகத்தில் சிதறி இருக்குது. என்னென்ன விஷயங்களை நாங்கள் அட்ரஸ் பண்ணணும், என்னென்ன விஷயங்களை நாங்கள் கவனம் செலுத்தணும், எதுக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும், எந்த விஷயங்கள் நாங்கள் பின்தொடரணும் அப்படின்னு பல கேள்விகள் எங்கள்கிட்டையும் இருக்குது. அப்போ அதுக்கான தேடல்கள் நாங்கள் நிறைய இடங்களில் சும்மா எங்களோட சந்திக்கிறவங்களோட எங்களுக்கு இடையிலான கலந்துரையாடல்களில் நாங்கள் நிறைய விஷயங்களை பேசிகிட்டு இருக்கோம். நாங்கள் அந்த கலந்துரையாடல்களை உங்களோடையும் செய்ய விரும்புகிறோம். அப்போ அவ்வாறான விஷயங்களை நாங்கள் இந்த 20ஆம் தேதி சந்தித்து இந்த நிகழ்ச்சியில் இது ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட நம்பர்ஸ் இருக்கிற ஒரு ப்ரோக்ராம். ஸோ எங்களுடைய அன்பர்கள், வாடிக்கையாளர்கள் அவங்களுக்கும் நாங்கள் இன்விடேஷன்ஸ் கொடுக்குறோம். ஸோ இன்விடேஷன் ஒன்லி, அழைப்புதலுக்கான நிகழ்ச்சியாக மாத்திரம் இருக்க போது. ஸோ இதில் நீங்கள் ஆர்வமாக கலந்து கொள்ள விரும்பினா, அது சம்மந்தமான விஷயங்களை தெரிஞ்சு கொள்ள விரும்பினா எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் உங்களுக்கான அந்த அழைப்புதல்களையும் அதை தயார்படுத்தல்களையும் செய்து தர தயாராக இருக்கிறோம். இப்போ உலகளாவிய ரீதியில் எடுத்துக்கொண்டால் தமிழ் மொழி பேசுகின்றவர்கள் கிட்டத்தட்ட 100 மில்லியன் இருக்கிறாங்க. அப்படிதான் நினைக்கிறேன், நான் சரியாக சொல்கிறேன்னு தெரியல. 100 மில்லியன் அளவு இருக்கிறாங்க. இப்போ மொழிகள் வாரியாக எடுத்தால் உலகத்தில் அதிகமாக பேசப்படுகின்ற மொழிகளில் 14வது இடத்துல தமிழ் மொழி இருக்குது. லட்சக்கணக்கான மொழி பேசுகிறாங்க இல்லையா, சின்ன சின்ன குழுக்கள்லாம் நிறைய மொழி பேசுகிறாங்க. அப்போ 14வது இடத்துல தமிழ் இருக்குது. ஸோ தமிழ் அப்படின்றது வந்து மிக பரந்துபட்ட ஒரு இது. அந்த பேரில் தான் நாங்கள் டிவி வச்சுருக்கோம், தமிழ் ஒன் டிவின்னு சொல்லி. அப்போ நாங்கள் பேசுகிறது ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே போயிடக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்குறோம். நாங்கள் சிந்திக்கிற விஷயங்கள் 100 மில்லியன் மக்கள் இருக்கிற ஒரு மொழி பேசுகின்றது, அது இன்னும் ஓல்டஸ்ட் லாங்குவேஜ். கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தா தெரியும். அது ஒரு பெருமையான விஷயம். நீங்கள் உங்கள்கிட்ட மற்ற நண்பர்கள் இருந்தால், மற்ற மொழி பேசுகிற நண்பர்கள் இருந்தால் சும்மா சர்ச் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். இல்லாட்டி ஏஐ யூஸ் பண்ணுறவனாக இருந்தால் ChatGPTயோ இல்லாட்டி டீப் சீக்லையோ இல்லை நீங்கள் சர்ச் பண்ணுற அந்த ஏஐயில் கூட செய்து பார்க்கலாம். அப்போ அதில் இப்போ புழக்கத்தில் இருக்கிற மொழிகளில் மிக பழமை வாய்ந்த மொழி தமிழ் மொழி. அவ்வாறான ஒரு வரலாற்று சிறப்புமிக்க அல்லது ஒரு ஸ்பெஷலான ஒரு மொழி பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்றது எங்களுக்கு பெருமை. எங்களோட அடுத்த தலைமுறைக்கு அந்த பெருமையை சொல்லிக் கொடுக்கணும். இப்போ பார்த்தீங்களா இருந்தால் ரொம்ப அதிகமாக பேசப்படுற மொழிகள் இங்கிலீஷ், மேண்டரின், அதுக்கடுத்து ஹிந்தி, அதுக்கடுத்து ஸ்பானிஷ், அப்படி இந்த ஆர்டரில் தான் போகுது. இதில் தமிழ் வந்து 14வது இடத்துல இருக்குது. 100 மில்லியன் மக்கள் அளவு பேசுகிறாங்க. இதில் கிட்டத்தட்ட ஒரு 1 மில்லியன் மக்கள் புலம்பெயர் நாடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கோம், தமிழ் பேசுகிற மக்கள், குறிப்பாக இலங்கை தமிழர்கள். அதில் கிட்டத்தட்ட 3லேருந்து 4, 2லேருந்து 3 லட்சம் சொல்கிறாங்க அஃபிஷியலாக. கிட்டத்தட்ட 5 லட்சம் மக்கள் நாங்கள் கனடாவில் இருக்கிறோம். ஸோ எங்களால் நாங்கள் ஒன்றாக இணைந்து செய்யக்கூடிய விஷயங்கள் நிறையவே இருக்குது. நாங்கள் பேசுகிற விஷயங்கள், எங்கள் கலந்துரையாடல்களில் எங்களுக்கு முரண்பாடுகள் வரலாம், கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் ஏதாவது ஒரு பொது புள்ளி இருக்கும் தானே. அது இப்போ நான் பார்த்தேன், நிறைய பேர் உதவி செய்கிறாங்க நாட்டுக்கு, வறுமையானவங்களுக்கு, அதே நேரம் கல்விக்கு, விளையாட்டுக்கு நிறைய பேர் உதவி செய்கிறாங்க, ஆலயங்கள் செய்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ எல்லாருக்கும் அந்த உதவி செய்யணும், நல்லது செய்யணும் அப்படின்ற மனப்பான்மை இருக்கும். ஆனால் சில அரசியல் விஷயங்கள், சில பொதுவான கடந்த கால கசப்பான அனுபவங்கள், இதன் மூலமாக சில கருத்து முரண்பாடுகள் இருக்கலாம். இதெல்லாம் நாங்கள் ஏழுமான வரைக்கும் புறந்தள்ளிட்டு, எல்லாம் எல்லாராலையும் செய்ய முடியாது, எங்களாலையும் முடியாது. ஏழுமான ஒரு சில விஷயங்களாவது சேர்ந்து செயற்படுறதுக்காகத்தான் இந்த ஒன்றாக முன்னோக்கி அப்படின்னு நாங்கள் முயற்சி செய்கிறோம். எங்களுடைய முயற்சி சிறு துளி தான், அது ஆரம்பத்திலே சொல்லிடணும். அதாவது நாங்கள் இந்த நெகட்டிவே கைவிட விரும்புகிறோம். எப்படி அப்படின்னு சொன்னால், இப்போ விமர்சனங்கள் மட்டும் செய்யப்பட்டாங்க. 30-40 வருஷ வரலாற்றை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா, இந்த எங்களுக்கு விவரம் தெரிஞ்ச காலத்துலேருந்து, இப்போ நானும் ஒரு மீடியாவுக்கு வந்து 20 வருஷம் கடந்துட்டது. இந்த 20 வருஷத்துக்கு மேலே நாங்கள் பேசுகிற விஷயங்கள், அரசியல் ரீதியான விஷயங்கள், பொருளாதார ரீதியான விஷயங்கள், எங்களோட கல்வி பிரச்சனை, எங்களுடைய சமூக பிரச்சனை எல்லாம் பார்த்தா கிட்டத்தட்ட ஒரே விஷயத்தை நாங்கள் நீண்ட நாளாக ஒரே மாதிரி பேசிகிட்டு இருக்கோம். அப்போ நாங்கள் அதை ஒரு ஒரு ஸ்டெப் அங்கால வச்சுட்டு பாசிட்டிவான செய்யக்கூடிய, அதான் சொல்கிறோம், ஒன்றாக முன்னோக்கி முன்னோக்கி போகிறதுக்கான விஷயங்கள் நாங்கள் பேசுவோம். இதில் கருத்து முரண்பாடுகள் வரலாம். நாங்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்கிறோம், நோ நெகட்டிவ், நெகட்டிவான விஷயங்கள் இதில் இல்லை. நீங்கள் எங்களை எப்படி விமர்சனம் பண்ணுறீங்களா, என்ன உங்களுடைய பார்வை எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. இப்போ இவ்வளோ நேரம் வீடியோ பார்ப்பீங்களான்னு கூட தெரியல. இப்போ நான் பேசிகிட்டு இருக்க விஷயம் உங்களுக்கு வந்து சேருமான்னு கூட தெரியும். ஆனால் அது நெகட்டிவான விஷயங்கள் இல்லை. விமர்சனங்களுக்கு, அதாவது நியாயமான விமர்சனங்களுக்கு நாங்கள் சேர்ந்து கலந்துரையாடுறதுக்கு தயாராக இருக்கோம். மற்றபடி விமர்சனங்களுக்கு பதில் சொல்கிறதுக்கும் நாங்கள் தயாராக இல்லை. இப்போ சொல்லியிருந்தாங்க, இப்போ நீங்கள் ஒரு டிவி ரன் பண்ணுறேன்னா எனக்கு சேலரி கொடுக்கணும், எனக்கு என் வாழ்க்கையை நடத்திட்டு போகிறதுக்கு பொருளாதாரம் வேணும். அது இல்லாமல் எங்களோட நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் திரைப்படங்கள் போடுறோம், எங்களுடைய பிளேலிஸ்ட் ஒன்று போகுது, எங்களோட சர்வர் இருக்குது, எங்களோட MCR இருக்குது. நாங்கள் ஒரு மரபு ரீதியான ஊடகம், எத்தனையோ விஷயங்கள் நாங்கள் கையாண்டு கொண்டு இருக்கணும். ஆனால் இப்போ சில விமர்சனங்கள் வரும், இப்போ இவங்க என்ன செய்துட்டு இருக்காங்க, விளம்பரங்கள் மட்டும்தான் முக்கியம், அப்படியான சில கருத்துக்கள்லாம் இருக்குது. இப்போ நாங்கள் என்ன ட்ரை பண்ணுறோம், முயற்சி பண்ணுறோம்டா, இந்த முயற்சி எந்தளவு சாத்தியமாகும்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த டிசம்பர் 20ஆம் தேதி நாங்கள் ஒன்றாக முன்னோக்கி அப்படின்னு சொல்லி சந்திக்க போகிறோம். அதில் எங்களுடைய இப்போ நான் பேசின இந்த விஷயங்களில் சமரைஸ் இன்னும் கொஞ்சம் ஆர்கனைஸ்டாக நாங்கள் என்ன செய்ய போகிறோம் அப்படின்ற விஷயங்களையும் எங்களோடு சேர்ந்து பயணிக்க போகின்றவர்கள் கைகோர்க்கின்ற ஒரு சந்தர்ப்பமாகவும் அதுவும் இருக்கும். எல்லாம் ஒரு முயற்சி தானே, எல்லாம் ஒரு நம்பிக்கை தானே, நம்பிக்கை தானே வாழ்க்கை. அப்போ அந்த நம்பிக்கையோடு இந்த விஷயத்தை நாங்கள் ஆரம்பிக்கிறோம்.
இது ஒரு செகண்ட் இன்னிங்ஸ்ன்னு சொல்லலாம். நான் ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன், நானும் ஒரு மீடியாவிலேருந்து ஒதுங்கி வந்த பிறகு ஒரு ஏதாவது ஒரு விஷயத்தை செய்வோம் அப்படின்னு சொல்கிறதுல வந்து ஒரு டைம் பயங்கரமாக போகுது. இப்போ நான் நல்லா செய்யணும் அப்படின்றதுக்காக யோசிச்சு யோசிச்சு அது முடியாது. அப்போ நாங்கள் இருக்கிற மாதிரி ஸ்டார்ட் பண்ணுவோம். உண்மையை சொல்லப்போனால் தமிழ்வன் டிவின்ற அடுத்த கட்ட நகர்வு அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு விஷயமும் ஒரு 5 வருஷம் 10 வருஷத்துக்கு எல்லாமே பெரிய அளவில் மாறும். நான் டிவியை மட்டும் சொல்லலை, உலகளாவிய ரீதியில் எல்லா விஷயங்களும், அரசியல், பொருளாதாரம், சிந்திக்கிற முறை, வாழ்க்கை முறை எல்லாமே ஒரு 5-10 வருஷத்துக்கு பெரிய அளவில் மாறும். அதுவும் கடந்த 2010ஆம் ஆண்டுக்கு பிறகு, 2010-15ஆம் ஆண்டுக்கு பிறகு இந்த மாற்றம் ரொம்ப வேகமாக நடக்குது. முந்தி 10 வருஷத்தில் நடக்குது, இப்போ 2 வருஷம் 3 வருஷத்துலேயே மாற்றங்கள் வந்துடுது. அப்போ இது எங்களுடைய செகண்ட் இன்னிங்ஸ் அப்படின்னு தான் நாங்கள் சொல்லணும். செகண்ட் இன்னிங்ஸ் அது ஊடக பயணமாக டிஜிட்டல் தளங்கள் மூலமாக உங்களை சந்திக்கிறதுக்கான ஏற்பாடுகளை செய்துட்ருக்கோம். கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன, சேர்ந்து பயணிக்கிறதுக்கான ஆர்வமுள்ளவர்கள் வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த நேரத்தில் ஒரு விஷயத்தை நாங்கள் பதிவு செய்கிறோம். இந்த TamilOne TV 19 வருஷங்களை கடந்து வந்திருக்குது அப்படின்னு சொன்னால் அதனோடு சேர்ந்து பயணித்த பலர் இருப்பாங்க. தொழில் நிமித்தமாக நிறைய நிறைய விஷயங்களுக்காக இங்கேருந்து நிறைய பேர் இப்போ வெளியிலேயும் போயிருப்பீங்க. எல்லாம் ஊடகங்கள் எல்லாமே இருக்கிறீங்க. எல்லாமே சேர்ந்து பயணிக்கிறதுக்காக தான் ஒன்றாக முன்னோக்கி அப்படின்ற இந்த விஷயத்தை முன்னெடுக்கிறோம். நான் இப்போ ரொம்ப ரீசெண்டாக வந்தால் அப்போ எனக்கு எல்லாருடைய தொடர்புகள் இல்லை, தொடர்புகள் இருக்கிறவங்களோட நான் கதைக்கிறேன். அப்படி இல்லாதவங்க கண்டிப்பாக எங்களோட தொடர்பு கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்களையும் நாங்கள் ஒரு சந்திக்கிறதுக்கான வாய்ப்பாக இந்த விஷயத்தை பார்க்குறோம். இந்த நிகழ்ச்சியை நாங்கள் கொண்டு நடத்துறதுக்கு இந்த நிறுவனத்தினுடைய உரிமையாளர் பிரசிடென்ட் சுபனஸ்ரீ அவர்கள், ஸ்ரீ அண்ணான்னு சொல்லுவோம், அவருடைய சப்போர்ட் கண்டிப்பாக இருக்குது. அவருக்கு நாங்கள் சிறப்பாக நன்றி சொல்கிறோம். அதே நேரம் பிரசாந்த், வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்கிற பிரசாந்த் இந்த தமிழ் ஒன் டிவியோடு சேர்ந்து அவர் இங்கே கனடாவுக்கு வந்த காலத்துலேருந்து பயணிக்கிறார். ஸோ இவங்க 2 பேர் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு இன்னும் அப்டேட்ஸ் உங்களுக்கு தரோம். அவங்களோடய நாங்கள் பேசலாம். இது ஒரு ஆரம்பமாக உங்களுடைய பதிவாக நாங்கள் இதை வச்சுக்கொள்கிறோம். நிறைய பேசிட்டோம் போல், டைம் ரொம்ப அதிகமாக போயிடுது. எல்லாம் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இது எல்லோரும் பார்க்கணும், லைக்ஸ் வரணும், கமெண்ட்ஸ் வரணும், ஷேர் ஆகணுன்றதுக்காண்டி இல்லை. இது எங்களுக்கான ஒரு டிஸ்கஷன் பாயிண்ட், ஒரு கலந்துரையாடுறதுக்கான ஒரு பதிவாக நாங்கள் வைக்கிறோம். நான் ஒரு சமரைஸ் பண்ணி சொல்லணுமா இருந்தால், நாங்கள் ஒரு ஊடகமாக ஆரம்ப காலங்களில் பல விஷயங்களை நாங்கள் சேர்ந்து பயணித்து செய்திருக்கோம். இது எங்களுடைய செகண்ட் இன்னிங்ஸ். ஒரு டிஜிட்டல் தளத்தில் நாங்கள் பயணிக்க இருக்கிறோம். ஸோ என்னென்ன விஷயங்கள் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணி பின்தொடரலாம், அது இலங்கை, இந்தியா எங்களுடைய சொந்த நாடுகளில், அதே மாதிரி கனடா இங்கே நாங்கள் வாழுகின்ற நாடுகளில் நாங்கள் எதிர்நோக்குகின்ற சவால்கள், நாங்கள் முன்னோக்கி செல்றதுக்கான சந்தர்ப்பங்கள், அதனை எவ்வாறு நாங்கள் உருவாக்கி கொள்ளலாம், எங்களுடைய அடுத்த தலைமுறை திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்கிறதுக்கான ஒரு சூழலை உருவாக்குவதற்கான ஒரு முயற்சி. அதன் ஒரு ஒரு துளியாக இந்த T20 ஒன்றாக முன்னோக்கி இந்த நிகழ்ச்சியோடு நாங்கள் அந்த சிறு துளியை போடுறோம். ஏனைய துளிகளும் வந்து சேர்ந்து கொள்ளும். பெருவெள்ளமாக மாற்றுவோம் என்ற நம்பிக்கையோடு விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.